Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே போன வீடியோவில், எனக்கு வந்து ஆம்பிளிக்கல் ஹெர்னியா, அதனாடி ஆப்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சு. கொஞ்சமாக பரவாயில்லை உடம்பு, ஆனாலும் இன்னும் முழுசாக சரியாகலை. நேற்று தான் ரெண்டாவது டைமாக ரிவ்யூ டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தோம். போய் காமிச்சிட்டு வந்தாச்சு. புண்ணுலாம் ஆறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்றபடி அப்புறம் வந்து சாப்பாடு இந்த ஐட்டம் இன்னும் சேர்க்கலை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து இட்லி, நே காலையில் இடியப்பம், லன்ச் ஒரே ஒரு டைம் மட்டும் என்ன சாப்பிட்லான்னு சொன்னாங்கன்னா, நல்லா குழஞ்ச சோறில் சாம்பார் அல்லது ரசம், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. இன்றைக்கி பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னும் ஒரு டென் டேஸ் சேர்ந்து வர சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் சாப்பிடக்கூடாதான். முட்டை, பால் இந்த மாதிரி ஹார்லிக்ஸ் இதெல்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்டோம். அந்த மாதிரி ஐட்டமும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இளநீ, சாத்துக்குடி ஜூஸ் இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு குழந்தை எனக்கு வந்து சிசேரியன் தான் பிள்ளைங்க ரெண்டு பேருமே. ஆனால் அதெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் எனக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது. சில எல்லாம் துவா செய்யுங்க. நிறையா பேர் எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணவங்க நிறையா பேர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி தான் நான் சாப்பாடு ஐட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் வேறு இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட விவரமாக கேட்டேன். அது மூணு வகையான ஹெர்னியா இருக்குதான். தொப்புள் ஹெர்னியாங்கிறது வந்து கொஞ்சம் வந்து பார்த்து தான் சாப்பாடெலாம் சேர்த்துக்கணும், அதனாலே அவசரப்பட்டு எதுவும் சாப்பிடக்கூடாதுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க சொன்ன மாதிரி நம்ம நடந்தால் தான் நம்மளுக்கு சீக்கிரம் குணமாகலாம். அதனால் டாக்டர் ஒரு டைம் இப்படி பண்ணணும்னு சொன்னாலே நான் அதோட ரெண்டு இது பண்ணிக்குவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து கிளியர் ஆகணும். அவங்களுக்கு உள்ளதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, நம்மளோட உடம்பு நம்ம தானே நல்லா பார்த்துக்கணும். அதனால் ஓகேன்னு சொல்லிட்டு அதனால தான் என்னால் வீடியோஸ்லாம் போட முடியலை. உடம்பு நல்லா ஆனதுக்கப்புறம் இன்ஷால்லா நான் வீடியோஸ் போடுறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக யாராவது பார்த்துக்கிருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.